மாவட்டம் பழனிங்க. பழனிக்கு பக்கத்தில் ஆயக்குடிங்கிற கிராமத்தில் இருக்குதுங்க நம்ம குடோனு. நம்ம தேங்காய் வந்து தோட்டத்தில் வெட்டி மொத்தமாக எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோமுங்க. யாரு கேட்டாலும் ஹோல்சேலாக நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோமுங்க. நம்ம சில்லறையிலையும் கொடுக்குறோமுங்க. ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம், சில்லறை எந்த நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவும் சரி, வெளி அதர் ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி நம்ம கொடுக்குறோமுங்க. நம்ம என்ன சைஸ் காய் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறோமுங்க. வியாபாரிக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறோமுங்க. அவங்களுக்கு எப்படி காய் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாங்க.
Hi friends, Abu abuallinalltamil YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமையான பிஸ்னஸ் ஐடியா தான் மக்களை பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம தேங்காய் தோப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க சொந்தமாக ஏகப்பட்ட தேங்காய் தோப்பு வச்சிருக்கிறாரு. அது இல்லாமல் கான்டாக்டும் நிறைய தோப்புகளை பிடிச்சி வச்சிருக்கிறாரு. இது வந்து கர்நாடகா, கேரளா எல்லாத்துக்கும் வந்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டன்னு கணக்கில் தான் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹோல்சேலில் தேங்காய் கான்டாக்ட் வாங்க வாங்கணும்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அருமையான பிஸ்னஸ் ஐடியா. நீங்கள் புதுசாக தேங்காய் வியாபாரம் பண்ணணும்னு நினச்சாலும் இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ லாஸ்ட் வரையும் தொடர்ந்து பாருங்கள். ஃபுல்லாக நல்ல ஐடியா கிடைக்கும்.
சார், ஒரு தேங்காயெல்லாம் வந்து ஃபுல்லாக ஹோல்சேல் பண்ணுறதா உங்களை சொல்லியிருந்தாங்க. விசாரிச்சு தான் நாங்கள் வந்தோம் உள்ள.
பண்ணிட்டு தான் இருக்கேன். பழனிக்கு பக்கத்தில் ஆயக்குடிங்கிற கிராமங்க. இங்கிட்டு வந்து சுற்று வட்டாரம் பூரா தென்னை மரங்கள் நிறைய இருக்குதுங்க.
தென்னை
நம்ம தோப்புகள் சொந்தமாகவும் பிடிச்சிருக்கோம், குத்தகைக்கும் பிடிச்சிருக்கோம். விலைக்கு காய்களும் வாங்கி நம்ம மொத்தமாக விவசாயிகள்கிட்ட வாங்கி நம்ம மொத்தமாக ஹோல்சேலாக வந்து நம்ம வந்து உளிச்சு வெளியில ஏற்றிட்டு இருக்கோங்க. காய் வருது வெளியில உள்ள குடோனுக்குள்ள வருங்க. காய் வெளியில உளிச்சு ஏற்றிக்கிட்டே இருப்போங்க. காய் வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. நம்ம இங்கிட்டு சுற்று வட்டாரம் பூராமே தென்னை மரங்கள் அதிகமாக இருக்குதுங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கிற எல்லாமே தென்னை மரம். நம்ம வந்து நிறைய வெட்டுறோமுங்க. நம்ம வெட்டி கொண்டு வந்து குடோனில் போடுறோமுங்க. குடோனில் போட்டுட்டு காய் நம்ம எப்படி தேவையா கேட்கறாங்க மொத்தமாக மட்டும்தான் கொடுக்குறோங்க. காய் எப்படி தேவையா கேட்கறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி லாரியில் ஏற்றினாலும் சரிங்க, ஒரு அஞ்சு டன்னு கேட்டாங்கன்னா ஒரு சின்ன வண்டியில் ஏற்றினாலும் சரி, அவங்களுக்கு தேவையான தகுந்த மாதிரி நம்ம கொடுக்கலாமுங்க. எவ்வளோ வேணாலும் ரெண்டு டன்னு கேட்டாலும் கொடுக்கலாங்க.
ரெண்டு டன் கேட்டால் குட்டி யானையில் வந்து குட்டி யானையில்
ரெண்டு டன்னு கேட்டாலும் கொடுக்கலாங்க. ஆமாங்க, ரெண்டு டன்னு கேட்டாலும் கொடுக்கலாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
கொடுக்கலாம்.
ரெண்டு டன்னு கேட்டாலும் கொடுக்கலாங்க.
ரீட்டைலில் இல்லை,
ரீட்டைலில் வந்து குறைஞ்சது வந்து ஒரு டன்னுக்கு மேலே தாங்க.
ஒரு டன்னுக்கு
ஒரு டன்னுக்கு மேலே தாங்க. ரீட்டைல் கேட்டால் கொடுக்கலாம். லோக்கலில் பக்கத்துல இருந்து கேட்டால் கொடுக்கலாங்க. நம்ம வெளியில் அனுப்ப முடியாதுங்க. ஒரு டன் நூறு கிலோ இரநூறு கிலோ நம்ம வெளியில் அனுப்பிச்சிட்டு இருக்க முடியாதுங்க.
நூறு கிலோ
ரெண்டு டன்னுங்கிறப்ப ஒரு சின்ன வண்டி ஒரு பிக்கப்புக்கு நம்ம அனுப்பிச்சுடலாங்க.
வா உங்கள்கிட்ட வாங்கினா இப்போ ரெண்டு டன்னு கணக்கில் தான் எடுக்கணும்.
ஆமாம், ரெண்டு டன்னுக்கு ரெண்டு டன்னுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் இருபது டன்னு முப்பது டன்னு ஐம்பது டன் லாரியில் ஏற்றினா ஒரு இருபது டன் ஏற்றுறாங்க.
ரெண்டு டன்னுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் முப்பது டன்னு வேணாலும்
டாரஸ் லாரியில் ஏற்றினா மினி சின்ன லாரியில் ஏற்றினோம்னா வந்து உங்களுக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு டன் ஏற்றுலாங்க.
பன்னெண்டு பதிமூணு
இப்போ ஒரு பிக்கப்பில் ஏற்றினோம்னா ஒரு ரெண்டரை டன் மூணு டன் ஏற்றுறாங்க. உங்களுக்கு ரெண்டு டன்னுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் ஒரு இருபது டன் ரெண்டு லாரி கேட்டாலும் கொடுக்கலாங்க. ரெண்டு லாரி கேட்டாலும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ரெண்டு லாரி
நம்ம அவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி காய்க்கு தகுந்த மாதிரி என்ன சைஸில் கேட்குறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாங்க.
சைஸு வெரைட்டி வெரைட்டி
சைஸ் வேற கூட. ஆமாங்க, முந்நூறு கிராம்ல இருந்து உங்களுக்கு வந்து அறுநூறு கிராம் எழுநூறு கிராம் வரைக்கும் காய் இருக்குங்க.
முந்நூறு கிராமில் வந்து
முந்நூறு கிராம்ல இருந்து எழுநூறு கிராம் வரைக்கும் காய் இருக்குதுங்க வரைக்கும் சைஸ் சைஸ் மாறி மாறி வருங்க.
ஏழுநூறு கிராம்
ஆமா, அவங்களுக்கு எப்படி கேட்கலாம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்கலாங்க.
ஓ, கஸ்டமருக்கு என்ன தேவை, என்ன சைஸ் காய் தேவையோ அந்த சைஸில் நீங்கள்
ஆமாங்க, ஆஹ் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது எப்படி அவங்க ஒரே சைஸ் இல்லைங்கிறப்ப அதிகமாக கொடுக்க முடியாதுங்க.
ஒரே சைஸில் கலந்து கலந்து கொடுக்கலாம்.
கலந்து கொடுக்கலாம், கலந்து கொடுக்கலாம். ஆமா, சொல்ல முடியாது.
ஒரே சைஸில் சொல்ல முடியாது. ஆமாம்,
ஆமா ஆமா, எல்லாமே அறுநூறு கிராம் கேட்டால் கொடுக்க முடியாது. நம்ம முந்நூறு கிராம்ல இருந்து அறுநூறு கிராம் சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குதுங்க, கொடுக்கலாம்.
ஆமாம், ஆறு கிராம் சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. எப்போ வந்து எடுத்துக்கலாம். ஆனால் டன்னு கணக்காக நமக்கு
கொடுக்கலாம் கொடுக்கலாங்க கொடுக்கலாம் கொடுக்கலாம் டன்னு கணக்கில் கொடுக்கலாங்க. அதே ரெண்டு டன்னுல இருந்து இருபது டன் முப்பது டன் எவ்வளவு வேணாலும் அவங்களுக்கு அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி டைமிங் எடுத்து கொடுத்துடலாங்க கொடுத்துடலாங்க. நம்ம இங்கிட்டு சுற்று வட்டாரத்துல மரங்கள் நிறைய இருக்குதுங்க. இங்க நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும் வந்து தேங்காய் வந்து நல்லா இருக்குங்க. நல்லா விளைச்ச காய் தான் வெட்டி கொடுத்துட்டு இருக்கோங்க. இங்கிட்டு பக்கத்துல நிறைய போயிட்டு இருக்குதுங்க, நிறைய கொடுத்துட்டு இருக்கோங்க. அவங்களுக்கு எப்படி தோதோ அப்படி அவங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நம்ம எவ்வளோ கொடுக்கலாங்க. அது பண்ணிக்கலாங்க அது பண்ணிக்கலாங்க.
பார்த்துங்க மக்களே, இங்கே வந்து பெரிய தேங்காய் குடோனுக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க வந்து ஏகப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறாரு. அதில் ஒன்று பெட்டு தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க. இப்போ வந்து தேங்காய் குடோன் இது வந்து ரீட்டைல்லாம் கிடையாது, ஒன்லி வந்து டன்னு கணக்கில் தான் விற்கிறாங்க. ரெண்டு குறைஞ்சது வந்து ரெண்டு டன்னுக்கு மேலே தான் இங்கே வந்தீங்கன்னா எடுக்க முடியும். அது சைஸ் வாரியாக ஒரு முந்நூறு கிராமில் வந்து ஒரு ஏழுநூறு கிராம் வரையும் சைஸ் வச்சுருக்காங்க. அந்த சைஸ் காயும் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு தேங்காய் போ ஃபுல்லாக ஹோல்சேலில் வாங்கி நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் இங்கே நம்ம மீராபாய், ஆயக்குடி மீராபாயை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ரொம்ப பிஸ்னஸ் ஐடியா, சூப்பர் ஐடியா. ரொம்ப ஹோல்சேலில் கொடுக்குறாரு. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. வெறும் கிலோ இருபத்தி ஆறு ரூபா இன்னைக்கு உள்ள மார்க்கெட் ரேட்டு இருபத்தி ஆறு ரூபா இருக்குது.
மார்க்கெட் நிலவரத்துக்கு கொடுக்கலாங்க. இன்னைக்கு இன்னைக்கு வந்து இருபத்தாறு ரூபாய்ங்க மார்க்கெட் நிலவரத்துக்கு கொடுக்கலாங்க.
இந்த இருபத்தி ஆறு ரூபாய்க்கு நீங்கள் டன்னு கணக்கில் தான் ரீட்டைலில் வாங்கினீங்கன்னா வந்து ஜாஸ்தி முன்ன பின்ன ஜாஸ்தி இருக்கும்.
ஆமாங்க,
இங்கே வந்து வெறும் இருபத்தி ஆறு ரூபா கிலோ கணக்கில் இன்னைக்கு உள்ள ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் ரெண்டு டன்னுக்கு மேலே தான் எடுக்கணும். இங்கே நீங்கள் முப்பது டன்னு வேணும்னாலும் சரி, இல்லை ஐம்பது டன்னு வேணும்னாலும் உங்க கொடுக்க ரெடியாக இருக்காங்க.
நாங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோங்க. அதை எப்படி பண்ணோம் பண்ணி கொடுத்துருவோங்க.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க.
இன்னைக்கு நிலவரத்துக்கு நம்ம மார்க்கெட் நிலவரத்துக்கு கொடுத்துக்கலாங்க.
வாங்க பாருங்க, அங்க பாருங்க எவ்வளவு குமியில வச்சிருக்காங்க. இப்பதான் ஒரு பெரிய டாரஸ்ல வந்து ரெண்டு லோடு அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. மிச்ச காய் தான் நீங்க பாக்குறீங்க. நாங்க வந்தது லேட் ஆயிடுச்சு. வாங்க, இதெல்லாம் இதெல்லாம் வந்து எந்த ஊர் காயினா? இதெல்லாம்
இதெல்லாம் வந்து நம்ம லோக்கல் தாங்க, பக்கத்துலங்க. பக்கத்துல வந்து ஆமா, இங்க நான் வந்து ஆய்க்குடியில இருந்து உள்ள போகணுங்க.
ஆய்க்குழு.
ஆமா, உள்ள போகணும். இது வந்து எரமநாயகம்பட்டி பக்கத்துல. காய் அப்படி அப்படியே உள்ள வந்துகிட்டே இருக்குங்க. ஆஹ் தோப்பு பக்கம் சுட்டு வட்டாரத்தப்போ நம்ம எல்லாம் வெட்டுறோமுங்க. காய் உளிச்சு அப்பப்போ கொண்டு வருவோம், உளிச்சிருவோம். காயை உளிச்சுக்குவோம்.
பாருங்க மக்களே, எவ்வளவு பெருசா இருக்கு. பெரிய சைஸ் தான். அங்க ஒரு குமியில பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு சைஸ் வாரியா தனியா பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஊர் காய் ஒவ்வொரு இது தனியா எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்க டன்னு கிழங்கு ஐம்பது டன்னு வேணாலும் கொடுப்பாங்க, முப்பது டன்னு வேணாலும் கொடுப்பாங்க. குறைஞ்சது ரெண்டு டன்னு உங்கள்கிட்ட. ஒ- ஒரு டன்னு ஒரு டன்னு கொடுப்பீங்களா?
ஆ ஒரு டன் கொடுத்துருவோம் நம்ம.
ஆ, ஓ, ட- ஒரு டன் வேணாலும் கொடுப்பாங்க. இன்னும் வந்து நூறு கிலோ இரநூறு கிலோ கொடுக்க மாட்டாங்க.
ஆமா, ஒரு டன்னுக்கு மேல நம்ம கொடுத்துடலாங்க. ஒரு டன்னுக்கு மேல கொடுத்துடலாம்.
ஒரு டன்னுக்கு மேல நீங்க கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, தேங்காய் வாங்க வாங்கி பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இங்க ஆயக்குடி மீராபாயை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம வந்து வெளியில விசாரிச்சு தான் வந்தோம். இங்க வந்து அஹ், தேங்காயும் பெட்டு வந்து வ- பெரிய ஹோல்சேலரு நம்ம மீராபாய் தான், ஆயக்குடி மீராபாய் தான். இவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
நல்ல பிஸ்னஸ் ஐடியா வேணும்னா நீங்கள் கன்ஃபார்ம் கான்டாக்ட் பண்ணி வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கலாம்.
இது வந்து சைஸ் இரநூத்தம்பது முந்நூறு கிராம் வருங்க. இந்த காய் நம்ம கேட்டாலும் கொடுக்கலாங்க. அதே மாதிரி பெருவெட்டு காய் வேணும்னாலும் உங்களுக்கு இந்த சைஸ் அரை கிலோவுக்கு மேலதான் வருங்க. எப்படி பார்த்தாலும் அரை கிலோ அறுநூறு கிராம் கம்மியெல்லாம் வருங்க. எப்படி நம்ம என்ன சைஸ் கேட்கறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஹோல்சேலா கொடுத்துட்டு இருக்கோங்க. எவ்வளவு காய் வேணாலும் நம்ம கொடுக்கலாங்க. கேரளா கொடுத்துட்டு இருக்கோங்க, லோக்கல்ல ஃபுல்லா கொடுக்குறோங்க. நம்ம யாரு எவ்வளவு நம்ம எவ்வளவு கேட்டாலும் வந்து நம்ம பத்து டன் இருபது டன் கேட்டாலும் நம்ம வந்து லோடு பண்ணி லாரியில் அனுப்பிச்சு விடுவோங்க. எப்படி வேணாலும் பண்ணிக்கலாங்க.
வாங்க, கிலோ கிராம் போட்டு
தோராயமா ஒரு அறுநூறு கிராம் வருங்க. இதை போட்டா எழுநூத்தி ஐம்பது.
மக்களே, அங்கே வெறும் ஐநூறு அறுநூறு கிராம் தான் சொன்னாரு. இங்கே வந்து வெறும் ஏழுநூத்தம்பது கிலோ இருக்கு. அவ்வளோ பெருசு பெருவெட்டு சிறுவெட்டு எல்லா காயும் இங்கே கிடைக்கும் அவர்கிட்ட. கேரளா, கர்நாடகா எல்லாமே எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்கே கேட்டாலும் கொடுப்பாரு. எந்த ஸ்டேட், இந்தியா ஃபுல்லாக எந்த ஸ்டேட்ல வேணாலும் வாங்கிக்கலாம்.
எப்படி கேக்குறாங்களோ.
இப்போ டன்னுன்னா இப்போ அந்த ரேட்டு
இன்னைக்கு இன்னைக்கு டன்னு வந்து இன்னைக்கு இருபத்தாறாயிரம் ரூபாய்ங்க. இருபத்தாறு ரூபா கிலோ. கிலோ இன்னைக்கு இருபத்தாறு ரூபா.
கிலோ இருபத்தி ஆறு கிலோ கிலோ இருபத்தாறு ரூபாய் கொடுக்குறீங்க.
இருபத்தி ஆறு ரூபாய்ங்க கிலோ. ஆமா ஆமா, ஒரு டன்னு இருபத்தாறாயிரம். இன்னைக்கு உள்ள மார்க்கெட்டு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க டன்னு.
இருபத்தாறு.
டெலிவரி சார்ஜ் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளவு காஸ்ட் வருதோ அதை பார்த்துக்க வேண்டியது. லோடிங் சார்ஜ், டெலிவரி சார்ஜ் பிளேஸை பொறுத்து ஆமா மாறுங்க.
உங்களுடைய பிளேஸை பொறுத்து டெலிவரி
இப்ப நம்ம வந்து குடோன்ல வந்து இருபத்தாறாயிரம் ரூபாய் கொடுக்குறோங்க. எத்தனை டன் கேட்டாலும் கொடுக்கலாங்க.
ரெண்டு நல்லா உங்க சொந்த தோப்பு வச்சிருக்கீங்களா?
எத்தனை டன் கேட்டாலும் கொடுக்கலாங்க. நம்ம தோப்பு சொந்தமா பிடிக்கிறோம். பக்கத்துல வந்து குத்தகைகளுக்கு பிடிச்சிருக்கிறோம். நம்ம காய் நிறைய வெட்டுறோங்க. நம்ம காய் வரத்து வருதுங்க. நம்ம எவ்வளவு காய் கேட்டாலும் கொடுக்கலாம. நம்ம நண்பர்களும் இருக்காங்க, அவங்கள்ட்டையும் வாங்கி கொடுக்கலாங்க.
வாங்கி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இருக்கு இருக்கு நிறைய இருக்குதுங்க.
நிறைய கான்ட்ராக்ட்லாம் பிடிச்சிருக்கீங்க. இல்லை, இவ்வளோ எல்லாத்துக்கும் டன் கணக்கில் ஏற்றுறீங்க.
ஆமாங்க,
இவ்வளோ நீங்கள் கான்ட்ராக்ட் பிடிச்சா சொந்த தோப்பு இருக்கணும், இல்லை கான்ட்ராக்ட் பிடிச்சா இல்லை
இருக்கு. சொந்த தோப்பு, கான்ட்ராக்ட் தோப்பு இருக்குதுங்க. இதெல்லாம் விலைக்கும் காய் வெட்டுறோம். நம்ம நமக்கு ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம். இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்குங்க. இந்த தேங்காய் இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோம்.
இருபது வருஷம். ஓகே, ஐக்குடி மீரா அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
அதுக்குள்ள மீறா தேங்காய் வியாபாரம் மட்டும் தெரியுங்க. தெரியுங்க. நம்மளை விட ஆளுகளும் இருக்காங்க. நம்ம நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டா பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே மக்களே, இந்த வீடியோவில் எல்லா டீட்டெயிலும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்கள் கடைகளுக்கும் விளம்பரம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பர் இருக்குது, அதுக்கு கான்டாக்ட் பண்ணால் போதும். எந்த ஊரில் இருந்தாலும் வந்து உங்கள் கடைகளுக்கு விளம்பரம் கொடுத்துடலாம். வேற எங்கேயும் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் முக்கியமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye.